Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.
அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அதாவது சனி வக்கர பெயர்ச்சி ஆக போகிறது வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினோராம் தேதி வரை, கிட்டத்தட்ட நாலே கால் மாதம். இதில் சனி என்ன பண்ணுறதுன்னா வக்கரமாக பெயர்ச்சி அடைய போகிறது. பெயர்ச்சின்னா ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி கிடையாது, ஒரு நட்சத்திரத்திலேருந்து இன்னொரு நட்சத்திரம் அதே ஒரு ராசியிலிருந்து பெயர்ச்சி அடைய போகிறது. பொதுவாகவே நம்ம சொல்லும் பொழுது சனி வக்கரமாக இருப்பதுன்னு சொல்கிறதோட ஒருத்தருடைய மூளையை வைத்து தான் அந்த வக்கரமாக இல்லையாங்கிறத கண்டுபிடிப்போம். வக்கர புத்தி பாரு இவருக்கு அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா பொதுவாக தப்பான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள், பேக் ஸ்லாஷ் பண்ணி திங்க் பண்ணுறது, அதில் இருக்கிற தப்பு மட்டுமே கண்ணுக்கு தெரியறதுங்கிறது தான் வக்கரத்துடைய தன்மை. ரெண்டாவது, ஒரு வண்டி நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு போகிறது அப்படின்னா ஒரு ரப்பர் பேண்ட் இப்படி கையில் பிடிச்சிட்டு இப்படி விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ, இப்படி இழுத்து விட்டால் எவ்வளோ ஸ்பீடு போகுமோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் வக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். வக்கரம்னா ஒரு பந்தை நல்லா இழுத்து அடித்தா எவ்வளோ ஸ்பீடு போகுமோ அவ்வளோ ஸ்பீடுக்கு வக்கரத்தான தன்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் புது விஷயங்கள் அணுகும் பொழுது நிறைய தயக்கங்கள் இருக்கும். ஆனால் பல விஷயம் தெரிஞ்ச விஷயமா இருந்தால் ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுங்கிற எண்ணம் வரும். அதுலேயும் வக்கரமாகக்கூடிய இந்த சனி பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் இப்போ இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சதயத்துக்கு போவார். சதயத்தில் கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பூரட்டாதியை நோக்கி வருவார். ஸோ பேசிக்லி இந்த சனி வக்கரம் பெறுகிறது. காலபுருஷனுக்கு பதினோராம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில தான் இந்த சனி வக்கரம் அடைகிறார். கிட்டத்தட்ட நாலரை மாதம். பதினோராம் இடம்னா என்ன? லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், மூத்தவங்கன்னு சொல்லுவோம், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய ஆசை, பெரிய அபிலாஷைகள், பெரிய பணம், மினிஸ்டர்ஸ் லெவலில் இருக்கக்கூடிய ஆட்கள், பதவிகள் இருக்கக்கூடிய ஆட்கள், ப்ரமோஷன் ஆகட்டும், நட்புக்காகட்டும், இது எல்லாமே அதில் கனெக்ட் ஆகும். அதே மாதிரி பெரிய பெரிய இடங்கள் அதெல்லாம் வந்து கும்பத்துக்கு கனெக்ட் ஆகும். அதில் வக்கரம் அடையும் பொழுது பொதுவாகவே நிறைய இடங்களில் எதிர்பாராத அசம்பாவிதங்கள், ரயில் விபத்துக்கள், தீ விபத்துக்கள், இயற்கை அசம்பாவிதங்கள், இதெல்லாம் நிறைய நடக்கும். சில இடங்களில் மினிஸ்டர் பதவி போகிற அளவுக்கு நடக்கும். இது எல்லாமே நடக்கும். ரெண்டாவது, இந்த வக்கரம் பெறக்கூடிய சனியுடைய கா ஃபஸ்ட்டு சனினா என்ன, சனியுடைய கிரகத்துடைய காரகத்துவத்தை என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் நினச்சிருவாங்க நீதிமான், நியாயமான், சனி எந்த இடத்துல நியாயம் இருக்காரோ அந்த இடத்துல இருப்பார், ஏழ்மைக்கான காரகம் சனி, எல்லாம் கரெக்ட் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சனிக்கு தேவை அப்படின்னா எந்த விஷயத்தையுமே எப்படிப்பட்ட விஷயங்களுமே தனக்கு சாதகமாக தனக்கு ரூலாக மாற்றிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ நடக்கும் பொழுது அவங்க கொஞ்சம் ரொம்ப டீப்பாக உள்ளிறங்கி வேலை செய்வாங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் டெவலப் ஆகும். சில பேருக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், சில பேருக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்லோவாக இருக்கும். இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னா, சனி உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேல் இருக்கிறதோ அந்த கிரகம்தான் வேலை செய்யும். சனி குருவுடைய கிரகத்தின் மேலே இருக்கும் பொழுது சனி நல்லவராக இருப்பார். சனி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லவராக இருப்பார். சனி புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது எண்பது சதவீதம் நல்லவராக இருப்பார். சனி ராகு கேது இந்த மாதிரி கிரகங்கள் மேல் இருக்கும் பொழுது ரொம்ப தீமையான பலன்கள் கொடுப்பார். ஒருவேளை ராகு எட்டாம் பாவகத்தையோ பன்னிரெண்டாம் பாவகத்தையோ கேது பன்னெண்டாம் பாவமோ ஆறாம் பாவம் கனெக்ட் ஆச்சுன்னா கெடு பலன்களை கொடுப்பார். இந்த சனி வக்கரம் பெறும் பொழுது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக அத்தனை பேரும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான பேசிக்கான ரெண்டு விஷயத்தை பாருங்கள். இதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணலாம் உங்களுக்கு இந்த சனி வக்ரன் பெயர்ச்சிங்கிறது நல்லது பண்ணுமா தீமை பண்ணுமா. சனி வக்ரம் எந்த இடத்துல அடைகிறதுன்னு பார்த்தா கும்பத்தில் அடைகிறது. ஸோ உங்கள் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா முதல் விஷயம், கும்ப ராசியில் ஒரு கிரகம் இருக்கா, மீனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மகரத்தில் ஒரு கிரகம் இருக்கா, மிதுனத்தில் ஒரு கிரகம் இருக்கா, துலாத்தில் ஒரு கிரகம் இருக்கா. அந்த கிரகம் நல்ல கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன், குரு, புதன் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த சனி பயிற்சியின் மூலியமாக நடக்கும், சனி வக்கர பயிற்சியின் மூலியமாக நடக்கும். ஒருவேளை கும்பம், மீனம், மகரம், மிதுனம், துலாத்தில் கெடு கிரகங்கள் இருந்ததுன்னா அதோடைய தாக்கங்கள் சற்று அதிகமாக இருக்கும், கெடு பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம சுப பலன்கள் பற்றி மட்டுமே பேசுவோம். ஒரிஜினலான ஜாதகங்கள் உங்கள் ஜாதகங்களில் டைம் கரெக்ஷன்னு சொல்லுவோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு நிறையா ஜாதகங்களில் தொப்புள் கொடி எந்த டைமில் அறுக்கிறார்களோ அதுதான் கரெக்டான டைமிங். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் அது வித்தியாசப்படும். ஒரு எட்டே முக்காலுக்கு ஒருத்தர் பிறந்தாருன்னா எட்டே முக்காலுக்கு பிறக்க மாட்டார். அவர் அப்ராக்சிமேட்டாக எட்டு நாற்பத்தி நாலுக்கு பிறக்கலாம், இல்லை எட்டு நாற்பத்தி மூணுக்கு பிறக்கலாம், டிபெண்ட். அதை வச்சு தான் கணிக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு எக்ஸாக்டான பலன்கள் சொல்ல முடியும், துல்லியத்தன்மைக்கு பக்கத்தில் கொண்டு போக முடியும். அப்படி பார்க்கும்பொழுது எக்ஸாக்டான பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பன்னிரெண்டு லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு சனி வக்கர பயிற்சி எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கப்படுது, இந்த சனி வக்கர பயிற்சி எவ்வளோ மார்க்ஸ் உங்கள் ராசிக்கு நட கிடைக்கும், அதே மாதிரி என்ன பரிகாரங்கள் பண்ணால் இந்த ஒரு பிரச்சனைகள் அந்த சனியுடைய தாக்கத்தில் கெடு பலன்கள்லேருந்து நீங்கள் விடுபட முடியுங்கிற மூணு விஷயத்தையுமே பார்க்கலாம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் பொதுவாகவே சனி வந்து உட்கார்ந்துருக்காரு. விரயம் என்றால் என்ன? தேவையில்லாத காசு பணம் செலவு, யாரையா நம்பி பணம் கொடுக்கறது, புது இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, லாங் டேர்ம் பெனிஃபிட்ஸ்க்காக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது, ஸ்டாக் மார்க்கெட்டில் யாருக்கும் தெரியாமல் போடுறது, நம்பி நம்பி மற்றவங்க கூட இருக்கிறவனை நம்பி பணத்தை போடுறது, கூட உங்களுடைய பேச்சை கேட்டு நம்ம சில விஷயங்கள் செய்வது. சரி, இதெல்லாம் நல்லது பண்ணுதா கெட்டது பண்ணாதான் இந்நாள் வரைக்கும் கெட்டதான் பண்ணோம்.
ஃபஸ்ட்டு கூட இருக்கிறவங்க சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு தெரியாது. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. பன்னெண்டாம் பாவகம் அப்படின்னா தெரியாத, புரியாத, அறியாத இடங்களுக்கு நம்ம போய் செட்டில் ஆகிறது. அப்போ என்ன அர்த்தம்? வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம். பெரிய ப்ரமோஷனோட போவீங்க. ஏன்னா கும்பம்ங்கிறது காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு. எந்த ஆஃபர் வந்திருக்குமோ அதை விட்டு போயிருந்தீங்கன்னா அது போவீங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம்னா பத்துக்கு பன்னெண்டு, பத்துங்கிறது தொழில், வேலை, அந்தஸ்துகளை கொடுக்கும். அது பன்னெண்டுங்கும்போது அதில் ஒரு மாற்றம். நீங்கள் பாஸ் மாறுவார், வேலையில் மாற்றம் கொடுக்கும். கடன் ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்குன்னா அந்த கடன் ஓரளவுக்கு தொல்லைகள் நீங்கும். கிரெடிட் கார்டில் போய் மாட்டி முழிக்கக்கூடிய நபர்களுக்கு அதுலேருந்து உட்காந்து செட்டில்மெண்ட் பூசி அந்த கிரெடிட் கார்டை க்ளோஸ் பண்ணுவீங்க. வட்டிகளில் சிக்கிக்கொண்டு தவிக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த வட்டிகள்லேருந்து கொஞ்சம் விமோசன காலம் கண்டிப்பாக பிறக்கும். எப்போ பார்த்தாலும் டிப்ரெஷன், ஒரு வீட்டுக்கு போக முடியாது, எந்த வீட்லையுமே உங்களை வச்சுக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வித தனிமை அப்படிங்கிறத நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த தனிமையிலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. ஒரு பெரிய கட்டமைப்பு, ஒரு பிம்பம் அப்படி உட்காந்துருக்கிற நண்பர்கள் டமால்னு கீழே விழுந்த மாதிரி ஒரு நிலைமைகள் இருந்தீங்கன்னா அது புது முயற்சியினால நிறைய பேர் இந்த ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஆர்டரில் லாஸ்லாம் ஏற்பட்டிருந்ததுன்னா அதுலேருந்து நீங்கள் மெனி வருவீங்க, வெளியே வருவீங்க. புது நிறுவனம், புது பிரான்ச்சு, புது சொசைட்டி, புது என்டிட்டி, புது டிபார்ட்மெண்ட், புது ப்ராஃபிட் யூனிட், இதெல்லாம் வந்து நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. அது பெரிய மேல்வை சக்ஸஸை கொடுக்கும். ஆரம்பிக்கணும்னு பிளான்ல இருந்திருப்பீங்க, ஆனால் ஆரம்பிச்சிருக்க மாட்டீங்க. அதெல்லாம் இப்போ ஆரம்பிப்பீங்க. ஒருவேளை கெடு கிரகங்கள் இருக்கும் பொழுது கால் பாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வலி வேதனைகள், தேவையில்லாத சர்ஜரி, தேவையில்லாத உடம்பு பாதிப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். புது முயற்சிகள் எல்லாமே கைகூடும், பிரச்சனையே கிடையாது. ஒரு நாளாவது உங்களுடைய குலதெய்வத்தை கோயிலுக்கு போய் அங்கே வெறும் தரையில் சாதத்தை போட்டு சாப்பிட்டு வரணும். அது பேர் மண் சோறுன்னு சொல்லுவோம். அதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதும், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு உபவாசம் இருக்க வேண்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு உபவாசம் இருந்து நீங்கள் வணங்கும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஒம்பது வாரம் பண்ணுங்க, நைன் வீக்ஸ் ஆஞ்சநேயருக்கு உபவாசம் இருந்து விரதம் இருந்து ஒன்பதாவது வாரம் போய் ஆஞ்சநேயருக்கு பார்த்து பஞ்சாமிர்த அபிஷேகம் கொடுத்து வணங்கிட்டு வாங்க. எதெல்லாம் உங்களை விட்டு போச்சோ, யாரெல்லாம் உங்களை வேண்டான்னு சொன்னாங்களோ, எந்த காரியம் நடக்காமல் போச்சோ, எந்த பணம் வராமல் போதோ, உங்களை எதெல்லாம் ஏமாந்தீங்களோ அது அத்தனையும் திரும்பி வரும். ஸோ மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பயிற்சிங்கிறது ஏற்றத்தை கொடுக்கறது. சந்தோஷமாக இருங்க. சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.